கொழும்பை பிறப்பிடமாகவும் நீர்கொழும்பு மற்றும் கனடா Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கல்யாண சுந்தரம் சீனிவாசகம் அவர்கள் பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி சீனிவாசகம் பூரணம் தம்பதிகளின் பாசமிகு ஏக புதல்வரும், காலம் சென்றவர்களான திரு திருமதி பீதாம்பரம் ரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், அசலாம்பிகை அவர்களின் அன்பு கணவரும், கிரிதரன், கௌரி, பிரியா காயத்ரி, சௌத்ரி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வாகினி, தவராஜா, கிருபரன், சுதன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், அஸ்வினி, அர்ச்சனா, Laurent, Stephen, அமிர்தா, விதுரன், மித்திரன், அட்சரன், அபிஷன், அபிராமி ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான குணரட்னம், புண்ணியவதி ஆகியோரது அன்பு மைத்துனரும், காலம் சென்ற சிவராஜலிங்கம், இந்திரா ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.